Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி பங்குனி மாதத்துக்கு என்ன பலன் செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். ரிஷப ராசிக்கு பாருங்கள், ராசிக்கு பன்னெண்டில் சந்திரன் குரு இருக்கிறார், பத்தில் சுக்கிரன் சனி இருக்கிறார். அதாவது ரிஷப ராசிக்கு வந்து சுக்கிரன் அதிபதி, அவர் போய் பத்தில் இருக்கிறார். அங்கே ஆட்சி பெற்ற சனி இருக்கிறார். அதாவது நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, ஒரு கட்டத்தில் எத்தனை கிரகம் இருந்தாலும் அந்த கட்டத்தில் ஒரு ஆட்சியோ உச்சமோ இருந்துட்டால் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் நன்மைகள் தான் செய்யும். அப்படி பார்க்கும்போது ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன், அவர் போய் பத்தில் இருக்கிறார், அங்கே சனி இருக்கிறார், சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆக இந்த மாதத்தில் நமக்கு அதுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. இன்னொன்று பாருங்கள், ஜனன காலத்தில் யாருக்காவது கும்பத்தில் சுக்கிரன் இருந்தால், அதாவது நம்ம பிறக்கும்போது கும்பத்தில் கும்பராசியில் சுக்கிரன் இருந்து இருக்கிறது இருக்க இருக்கக்கூடிய நிலையில் இப்போ சனி அங்கே வந்துட்டார் பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் வீடு கட்டும் யோகம் வரும். இப்போ அந்த சனியும் சுக்கிரனும் அங்கே சேர்ந்துருக்கிறார். ஆகையினால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இடம் மாற்றம், வீடு கட்டுறது, கட்டட வகையில் செலவு, இது மாதிரி ஒரு நல்ல செலவுகள் வருங்க. இது அந்த சுக்கிரன் சனி சேர்க்கை. அடுத்தது நமக்கு இப்போ சுபகாரியம் சுப செலவு அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்குங்க அந்த ஒரு வருஷமும். ஏன்னா பன்னெண்டில் இருக்கிறார்ல குரு, அவர் வந்து நமக்கு சுபக்கல செலவுகளை அதிகமாக கொடுப்பார். அதை விட யோகம் பதினொன்றில் சூரியன் புதன் ராகு இருக்கிறார். அந்த வீட்டுக்குடைய குரு பன்னெண்டில் இருக்கிறார், அவர் லாபத்தை கொடுப்பார். இந்த எவ்வளோக்கு அவ்வளவு நீங்கள் செலவு பண்ணுறீங்களோ ரிஷபராசிக்காரவங்களுக்கு அவ்வளோ லாபத்தையும் பதினொன்றில் இருக்கிற மூணு பாவிகளும் லாபத்தில் இருக்கிறாரு, மூணு பாபக்கிரகங்களும் நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம் தாங்க பங்குனி மாதம். பொதுவாக மூணு ஆறு பதினொன்றில் சூரியன் வந்தாவே நமக்கு யோகம் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், ரிஷபராசிக்கு பதினொன்றில் சூரியன் வந்திருக்கிறாரு. அதனால் இந்த ரிஷபராசிக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதும் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க, கூடுதலான ஒரு நன்மைகள் நடக்கும். அது மாதிரி ரிஷபராசிக்கு ஒரு யோகங்க இந்த பங்குனி மாதம். அடுத்தது பதினாலு மூணு பதினாறு மூணு டென்ஷனாக இருக்கும். தெய்வ சிந்தனையோட கோவப்படாமல் இந்த காரியத்தை அன்னைக்கு பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இருபத்தி ஒன்று மூணு இருபத்தி மூணு மூணு, இருபத்தி ஆறு மூணு அதுவும் டென்ஷன் தாங்க. அன்னைக்கும் அமைதியாக அமைதி காக்கணும். அதாவதுங்க ரிஷப ராசிங்கிறது ரெண்டாவது ராசி, துலா ராசிங்கிறது ஏழாவது ராசி. இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் சுக்கிரன். ரெண்டாம் இடங்கிறது சுக்கிரனுக்கு வந்து பேச்சு, பணம், கல்வி இந்த மாதிரி கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருக்க துலாத்துக்குள்ள இருக்கிற சுக்கிரன் மனைவி, கணவன் இந்த மாதிரி நட்பு, நமக்கு வாகனம், உத்தியோகம், தொழில், வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி சுப காரியங்கள் அனைத்தும் ஏழில் சுக்கிரன் ஆட்சி பெற்றால் கொடுப்பார். இதில் பாருங்கள், ரிஷபத்தில் இருக்கிற சுக்கிரன் தான் பவராக இருப்பார். துலாத்தில் இருக்கிறதும் சுக்கிரன் பவர் தான். இருந்தாலும் ரிஷபத்தில் இருக்கிறதுக்கு சுக்கிரன் சுக்கிரன் நின்றதுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ பாருங்கள், அந்த பேச்சால் நீங்கள் வேணால் யார் வேணாலும் பாருங்கள், துலாத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்க பாருங்கள் பேசியே மனைவியை மனைவியோ கணவனையோ அப்படி நடந்துக்குவாங்க. அவங்க பேச்சால் கஷ்டப்படுவாங்க, பேச்சால் விரோதமாக்கிடுவாங்க. அதனால் வந்து அவங்க இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்கெல்லாம் துலா ராசியில் சுக்கிரன் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க பேச்சினால் பேசி கெட்ட பேர் வாங்குவாங்க. குடும்பத்துலேயும் சரி, பிள்ளைங்களும் சரி, போகிற இடம் வர்ற இடம் அவங்க வாய் சும்மாவே இருக்காது. ஏன்னா பேச்சுக்கு அதிபதி, பணத்துக்கு அதிபதி ரிஷப சுக்கிரன். அவர் போய் ஆறில் மறையிற, அவருக்கு ஆறில் மறையிறார்ல. ஆறுங்கிறது ருணம், ரோகம், கடன், சத்துரு, வியாதிஸ்தானம் இல்லைங்களா? அப்போ பாருங்கள், ரிஷப ரிஷ அந்த துலாத்தில் இருக்கிற சுக்கிரன் ஜனன காலத்தில் சொல்கிறேன், இருந்தால் அவங்க பேச்சால் அவமானம், கஷ்டம், நஷ்டம், குடும்பமே எதிரியாக கூட பண்ணிடும். ஆகையினால் அந்த சுக்கிரனுக்கு அவ்வளோ பவர். ஏன்னா ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடங்கிறது பணம், படிப்பு, குடும்பம். ஏழாம் இடங்கிறது சுக்கிரன், துலாராசி. அங்கே ஆட்சியாக இருக்கிறார், ரெண்டு ஆட்சி தான். அப்போது ரிஷபத்தில் இருக்கிற சுக்கிரன் சிறப்பு, ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் சிறப்பு தான். ஆனால் வாயால் கெட்ட பேர் வாங்குவாங்க. அது மாதிரி நமக்கு இந்த சுக்கிரன் வந்து இன்னைக்கு ரிஷபராசிக்கு பத்தில் இருக்கிறார். அந்த பத்தில் இருந்து அந்த வீட்டுக்குடைய சனி ஆட்சியாக இருக்கிறார். ஆகையினால் இந்த மாதம் தொழில், உத்தியோகம் எல்லா வகையிலும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், பாவக்கிரகங்கள் வந்து பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அது கரெக்டாக பாவராக இருந்தாலும் சுபராக இருந்தாலும் பத்து பதினொன்றில் யோகம் செய்யும். அது மாதிரி பத்தில் சுக்கிரன் இருக்கிறார், சனி இருக்கிறார், பதினொன்றில் சூரியன் புதன் ராகு இருக்கிறார். இன்றைக்கி மாதப்பிறப்பன்னைக்கு மகரத்தில் செவ்வாயும் உச்சமாக இருக்கிறார். ஆகையினால் ரிஷபராசிக்கு இந்த பங்குனி மாதம் மிக மிக சிறப்பான மாதங்க. அடுத்தபடியாக பதினாலு மூணு பதினாறு மூணு டென்ஷனாக இருக்கும். அன்றைக்கெல்லாம் கோபம் வரும், அன்றைக்கி தூக்கம் போயிடும், சாப்பாடு கிடைக்காது. இதுக்கெல்லாம் டென்ஷன் படக்கூடாது. தெய்வ சிந்தனையோடு எதாக இருந்தாலும் டேக் it policy வச்சுக்கோங்க, அந்த டென்ஷனை குறைச்சிக்கோங்க. அடுத்தது இருபத்தி ஒன்று மூணு, இருபத்தி மூணு மூணு, இருபத்தி ஆறு மூணும் கூடுதலான டென்ஷன் தாங்க. அன்றைக்கி எந்த வேலையாக இருந்தாலும் ஒத்தி போடுங்க, கோபம் குறைங்க. கோபம் வரும், அப்படியே நம்ம மௌனம் சாதிக்கணும். மௌனமாக இருந்தால் எந்த காரியத்தையும் சாதிக்கலாம். அடுத்தபடியாக இருபத்தி ஏழு மூணு, இருபத்தெட்டு மூணு, இருபத்தி ஒம்பது மூணு பண வரவு மகிழ்ச்சியான நாளுங்க. அடுத்தது முப்பது மூணு, முப்பத்தி ஒன்று மூணு வீண் அலைச்சல், வே வீண் பிரயாணம், வெட்டி வேலை நடக்குங்க. அடுத்த அடுத்தபடியாக பாருங்கள், ஒன்று நாலு, ரெண்டு நாலு, மூணு நாலு, ஒம்பது நாலு இதுவும் டென்ஷனான நாளுங்க. அதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தெய்வ சிந்தனையோட காரியத்தை நடத்துங்க. ஆறு நாலு, ஏழு நாலு, எட்டு நாளெல்லாம் மகிழ்ச்சியான நாள், பணம் வர வரக்கூடிய நாள். பதினொன்று நாலு, பதிமூணு நாளும் டென்ஷனாக இருக்கும். இது ரிஷபராசிக்கு இந்த மாதத்தில் உள்ள நாட்கள். இதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. நமக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் நமக்கு சிறப்பான நன்மைகள் செய்கிறதுக்கு கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்குங்க. வணக்கம்.